வணக்கம், நான் Sudharson Mahesh. சமீபத்தில் DD news தன்னுடைய லோகோவினுடைய கலரை மாற்றிருக்கிறாங்க. ஸோ அது பெருமளவில் சர்ச்சையாக பேசு பொருளாக மாறிடுச்சு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் dd national இல் எலெக்ஷன் டேட்லாம் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறமா dd national இல் வந்துட்டு the kerala story படம் போட்டாங்க. ஸோ அதற்கு பலர் எதிர்ப்பு தெரிவித்திருந்தாங்க. குறிப்பாக வந்துட்டு இந்திய அலையன்ஸில் இருக்கக்கூடிய பல கட்சிகள் கேரளாவிலேருந்து மிகப்பெரிய எதிர்ப்பை நாம் வந்துட்டு பார்த்தோம். இந்த மாதிரியான விஷயங்களை செய்யக்கூடாதுன்னுலாம் சொல்லியிருந்தாங்க. ஆனாலுமே அந்த படம் ஒளிபரப்பு செய்யப்பட்டது. இந்த நேரத்தில் தான் வந்துட்டு DD news தன்னுடைய லோகோவினுடைய நிறத்தை மாற்றிருக்கிறாங்க. இதற்கு முன்னாடி சிவப்பு கலரில் இருந்த லோகோவை இன்னைக்கு ஆரஞ்சு கலரில் சாஃப்ரானில் காவி நிறத்தில் மாற்றிருக்கிறாங்க. ஸோ இதற்கு வந்துட்டு எல்லா தரப்பினர்கிட்ட இருந்தும் கடுமையான எதிர்ப்பு கிளம்பி இருக்குது. நமக்கு வந்துட்டு காவி கலர் அப்படின்னாலே பிடிக்காது அப்படின்றது தான் வந்துட்டு எதிர்கட்சிகளுக்குடைய ஒரு மைண்ட் செட்டாக இருக்குது. வீட்டில் கூட வந்துட்டு காவி இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி நினைக்கக்கூடிய மைண்ட் செட்டில் இருக்கிறவங்க. ஸோ dd நியூஸும் காவியாக மாறிடுச்சா அப்படின்ற மாதிரியான நிறைய மீம்ஸ் எல்லாம் நம்மளால் பார்க்க முடியுது. இது வந்துட்டு DD news அவர்களும் பிஜேபியோட சேர்ந்து இந்த எலெக்ஷன் நேரத்தில் செய்யக்கூடிய ஒரு பிரச்சாரமாக பார்க்கிறோன்ற மாதிரி எதிர்ப்புகள் கிளம்பிருந்தது. ஆரம்பத்தில் தேசிய தொலைக்காட்சிகளும் மலையாள செய்திகளும் வந்துட்டு இதை பெரிய லெவலில் வந்துட்டு பேசி பேசு பொருளாக்கியிருந்தாங்க. அதற்கப்புறம் தமிழகத்தினுடைய முதல்வர் கூட வந்துட்டு மிக கடுமையான கண்டனங்களை வந்து இதற்கு தெரிவித்திருந்தார். இதற்கு டிடி நியூஸ்லேருந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா வந்துட்டு இந்த லோகோ சேஞ்ச் பண்ணுறது அப்படின்றது ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு அப்புறமா ஒவ்வொரு டைம்லையும் நாங்கள் சேஞ்ச் பண்ணுறது தான். ஆரம்பத்தில் ஒரு மாதிரி இருந்தது, ஆரம்பத்தில் டேக்லைன் கூட இருந்தது, satyam sivam sudaram அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு அந்த காலகட்டத்தில் அந்த டேக்லைனையே வந்து எடுத்துட்டாங்க. செக்யூலரிசத்துக்கு இடைஞ்சலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேக்லைனை கூட வந்துட்டு ரிமூவ் பண்ணிட்டாங்க. இப்படி பல மாற்றங்களை DD news சந்தித்து வந்துட்டு இருக்குது. அதனுடைய ஒரு பார்ட்டாக தான் வந்துட்டு லோகோவினுடைய நிறம் மாற்றி இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கு முன்னாடி ரெட் கலரில் இருந்து மோடியினுடைய பத்து வருஷ ஆட்சியில் அது சிவப்பு கலரில் தானே இருந்தது. அது கம்யூனிசத்தினுடைய நிறமாக இருக்குதா அல்லது டிஎம்கேல இருக்கக்கூடிய சிவப்பு நிறமாக இருக்குதா அப்படின்ற ஒரு கேள்வி நமக்குள்ளே எழும்புது. இவங்க இந்த மாதிரியான கேள்விகள் கேட்கும் பொழுது அப்போ மோடி பத்து வருஷமாக ரெட் கலரில் இருக்கிறதுக்கு ஓகே சொல்லிட்டு இந்த எலெக்ஷன் வரும்பொழுது அதை காவியாக மாத்துறாரான்ற கேள்வியும் இருக்குது. இந்த நேரத்தில் இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா dd tamil ஜனவரி மாதமே காவி நிறத்துக்கு மாறிட்டு அதை நம்ம ஊரில் யாருமே பேசவே இல்லை, அதை பற்றி பெரிய சர்ச்சையை எழுப்பலை. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா அந்த dd tamil வந்துட்டு காவி நிறமாக மாற்றும் பொழுது பிரதமர் நேரடியாக தமிழ்நாட்டுக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய பிரச்சார் பாரதியினுடைய அலுவலகத்திற்கு போயிட்டு அந்த dd தமிழை வந்துட்டு ஆரம்பித்து வச்சார். ஸோ அந்த டைமில் தான் வந்துட்டு அது காவி நிறமாக மாற்றப்படுது. அப்போ கூட வந்துட்டு இங்கே இருக்கக்கூடிய முதல்வர் ஸ்டாலினோட திட்டங்களை தொடக்கி வைக்கக்கூடிய ஒரு நிகழ்வும் நடந்தது. அதற்கு அடுத்த நாள் தான் அவர் dd ஆஃபீஸ்க்கு போனார். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம மாநிலத்துக்கு பிரதமர் வந்து அந்த லோகோவை மாற்றும் பொழுது அந்த லோகோ காவியாக மாறும் பொழுது நமக்கு தெரியல. ஆனால் தேசிய அளவில் ஒரு பெரிய பிரச்சனையான உடனே நாம் வந்துட்டு எலெக்ஷனுக்காக மாற்றுறாங்க அப்படின்னு சொல்லி நாம் சொல்லிட்டு இருக்கிறோம். ஸோ எலெக்ஷனில் தான் கட்சிகள் வந்துட்டு ஒரு சின்ன கேப்பை கூட வந்துட்டு தங்களுக்கு சாதகமாக என்ன பயன்படுத்திக்கலாமோ அந்த மாதிரி பயன்படுத்துவாங்க. அப்படி தான் எதிர்கட்சிகளும் இதை பயன்படுத்துகிறாங்க. ஸோ இதில் பெரிய லெவலில் வந்துட்டு இவங்க சொல்கிற அளவுக்கு அந்த கலரில் அரசியல் இருக்குது அப்படின்னு கேட்டால் பெரிய அளவில் ஒன்றும் இல்லை அப்படின்றத நாம் சொல்லக்கூடியது. ஸோ இதுதான் வந்துட்டு சில நாட்களுக்கு முன்னாடி DD news பற்றி சர்ச்சையான சில விஷயங்கள். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.